ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதங்கள் உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு பதினொன்னில் பாவி இருப்பது நல்லது. நல்ல காலம்தான். என்ன பண்ணுறது, சனி பார்க்குற ராசியை, சனி என்னதான் நீதிமான் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவர் பார்வை என்பது அசுப பார்வையாக ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் மூணாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு மன அழுத்தம் இருக்கத்தான் செய்கிறது. ரெண்டில் குரு இருக்கார். குரு இருக்கிற இடம் பாழ், அந்தணன் இருக்கக்கூடிய இடம் ஆனந்தத்தை தராது. அது பார்வை பெற்ற இடங்களே பரிச்சயமாகும். அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாம் இடத்துல அமர்ந்த குரு என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாம் இடத்துக்கு உண்டான பாவக ரீதியான பலன்களை கெடுக்கிறார் அப்படின்றத தான் நம்ம சொல்லணும். பட் இருந்தாலும் சுக்கிரன் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போகிறது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாமே சேர்க்கை பெறக்கூடிய கால அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குண்டான காரியங்களை நீங்கள் முன்னேற்றமாக எடுக்கலாம். ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு சஞ்சரம் பண்ணுறதுனால சீருடை சார்ந்த பணிக்கு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு இப்போது ஆறுதல் அளிக்கக்கூடிய வாய்ப்புகளாக கிடைக்கும். நான் எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டுருக்கேன், காவல்துறைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கேன், மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கேன், அப்புறம் டாக்டர்ஸு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நர்ஸ் உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணி ஏதோ ஒரு யூனிஃபார்ம் அப்படின்ற ஒரு துறைக்கு நீங்கள் பயிற்சி பெற்றுருக்கீங்க அப்படின்னா அந்த துறைகளுக்கு வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். இந்த மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய அந்த திருமண மண்டபத்தில் ஏதாவது ஒரு பொருள்கள் தொலைந்து போகும், அல்லது ஏதாவது ஒரு சங்கடங்கள் நடக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி அந்த வம்புக்கு வம்படி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அந்த மண்டபத்தில் நடக்கும். கண்டிப்பாக அது நடந்துடும். அது மாப்பிள்ளை வீட்டாராலோ பெண் வீட்டாராலோ ஏதாவது ஒரு குறை ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். என்ன இருந்தாலும் யோகா, இந்த மன தியானம், இந்த மாதிரி விஷயங்களை இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால இது எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லதாகப்படுது. அதே நேரத்தில் பிள்ளையால் என்ன பண்ணுவா அப்படின்னா வெளியூர் வெளிநாடு பயணம் போவா. தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிகள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க. திருமண வாய்ப்புகள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாகவும் இருக்க செய்கிறது. அதுவும் நம்ம சொல்லணும். ஏன்னா அஷ்டமாதிபதி ரெண்டில் இருக்கும் பொழுது, ஆமாம் எட்டாம் அதிபதி ரெண்டு இருக்கும்போது குடும்பஸ்தானம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் எல்லாமே பணங்கள் கொடுப்பா, ஆனால் கடனாகுன்றதையும் நீங்கள் மனசார நினச்சிக்கணும். கொடுத்த பணம் வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக கொடுத்த பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகி போகிற வரைக்குமே இந்த வாய்ப்புகளில் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்ப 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 நல்லதாக தோன்படுது. அதே காலகட்டத்தில் சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பஞ்சமாஸ்தானத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் விற்பனையாகாத இடங்களும் சரி, பிரச்சனைக்குரிய இடங்களும் சரி, பட்டா மாற்ற முடியல, எங்கள் தாத்தா பேரில் இருக்குது, அப்பா பேரில் இருக்குது, நீண்ட நாளாகவே பிரச்சனையாக இருக்குது, இழுபறியாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். தொழில் எந்த தொழில் செய்யலாம், நிலையற்றதாக இருக்கே தொழில், எந்த தொழில் போனாலும் ஒன்றும் பெருசாக ஈடு ஈடு எடுக்க முடியல, பட் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதுக்கு மேலே போக முடியல அப்படின்னு நினச்சின்னு இருக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லாமே தொழில் கொஞ்சம் இப்போ மந்தமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருந்துன்னு இருக்கு. இருந்தாலும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டன் செய்யக்கூடிய தொழில்கள், வெளிநாடு கம்பெனியோட டைஅப் வச்சிருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் எடுத்து செய்யக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இப்போ பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக லேப்டாப், அது செல்ஃபோன், இந்த மாதிரி உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தோடு தொடர்பு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அற்புதங்களும் ஆனந்தங்களும் வருமானங்களும் மிகப்பெரிய ஒரு அமைப்புகள் கொடுக்கும். தொழில் ரீதியான பிரச்சனையிலேருந்து சரி பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே ரிஷபராசினியர்கள் உக்கிர தெய்வங்களை வழிபடுங்க. அதே காலகட்டத்தில் பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாகவே ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்ன? பிள்ளைகள் பிறப்பதற்குண்டான தாமதங்கள் ஏற்படுகிறது. அந்த தாமதத்திலிருந்து பிள்ளைகள் சீக்கிரம் கரு தருவத்திற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்பொழுதுமே உங்களுக்கு இந்த ஒரு குறைகள் இருக்குது அப்படின்னா மரத்தின் கீழ் உள்ள விநாயகரை நீங்கள் தொடர்புபடுத்திக்கோங்க. அது வன்னி மரமாக இருக்கலாம், அரச மரமாக இருக்கலாம். குளக்கரையில் மரத்தின் கீழ் உள்ள விநாயகரை நீங்கள் திங்கட்கிழமை தோறும் வலம் வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு அதில் வெல்லமும் பச்சரிசி மாவும் கலந்து அந்த தண்ணி அந்த அரச மரத்துக்கும் வன்னி மரத்து வேருக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக ஊற்றிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான பாவக பலன்கள் அந்த விநாயகப் பெருமான் வெற்றியை தருவார். அதில் கண்டிப்பாக மாற்று கருத்து கிடையாது. நம்பிக்கையாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய ஆரம்பமாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க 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 வாழ்க.